இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNpsc வினா விடைகள். பாடம் நாட்டுப்புற கைவினைக் கலைகள். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி ஒன்று. பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை டேஷ். ஆப்ஷன் ஆ கல்வெட்டுகள், ஆ செப்பேடுகள், இ பனை ஓலைகள், ஈ மண்பாண்டங்கள். விடை ஈ பனை ஓலைகள். கேள்வி இரண்டு. பானை டேஷ் ஒரு சிறந்த சுவையாகும். ஆப்ஷன் ஆ செய்தல், ஆ வனைத்தல், ஈ முடைத்தல், ஈ கட்டுதல். விடை ஆ வனைத்தல். கேள்வி மூன்று. மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன? ஆப்ஷன் ஆ மட்டு கூட்டல் மல்ல, ஆ மட்டம் கூட்டல் அல்ல, ஈ மட்டு கூட்டல் அல்ல, ஈ மட்டும் கூட்டல் அல்ல. விடை ஈ மட்டும் கூட்டல் அல்ல. கேள்வி நாலு. கயிறு கூட்டல் கட்டில் என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆப்ஷன் ஆ கயிற்றுக்கட்டில், ஆ கயிர்கட்டில், ஈ கயிறுக்கட்டில், ஈ கயிற்றுக்கட்டில். விடை ஆ கயிற்றுக்கட்டில். பாடம் தொகைநிலை தொகாநிலைத் தொடர்கள். உரிய விடை தேர்வு செய்க. கேள்வி ஒன்று. சொற்களுக்கு இடையே வேற்றுமை உறுப்பு மறைந்து வருவது டேஷ். ஆப்ஷன் ஆ வேற்றுமை தொகை, ஆ உம்மை தொகை, ஈ உவமைத் தொகை, ஈ அன்மொழித் தொகை. விடை ஆ வேற்றுமை தொகை. கேள்வி இரண்டு. செம்மரம் என்னும் சொல் டேஷ் தொகை. ஆப்ஷன் ஆ வினை, ஆ பண்பு, ஈ அன்மொழி, ஈ உம்மை. விடை ஆ பண்பு. கேள்வி மூன்று. கண்ணா வா என்பது டேஷ் தொடர். ஆப்ஷன் ஆ எழுவாய், ஆ விளி, ஈ வினைமுற்று, ஈ வேற்றுமை. விடை ஆ விளி. பொறுத்துக. விடைகள் ஒன்று பெயரெச்சத் தொடர்கள் எழுதிய பாடல். இரண்டு வினையெச்சத் தொடர் பாடி முடித்தான். மூன்று வினைமுற்றுத் தொடர் வென்றான் சோழன். நான்கு எழுவாய்த் தொடர் கார்குழலி படித்தாள். ஐந்து விளித்தொடர் புலவரே வருக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Facebook பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.